வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எவ்வளோ பெரிய திறமசாலி, பலசாலி, அனுபவசாலியா வேணாலும் இருந்துடலாங்க. ஆனா உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கிற அந்த கட்டத்துல உங்களுக்கு ஒரே குழப்பமா இருக்குங்க. இதை செய்யலாமா வேணாமா, இதை செஞ்சா நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படின்னு சந்தேகத்தோடையும் குழப்பத்தோடையுமே இங்க பாதி பேரோட வாழ்க்கை போய்கிட்டே இருக்குதுங்க. அந்த மாதிரி எல்லாம் குழப்பமா இருக்கக்கூடிய மனுஷங்க நான் சொல்ற இந்த ஒரு 2 டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பா சொல்ற உங்களுடைய அத்தனை கேள்விகளுக்கும் சரியான விடை கிடைக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க கேள்விக்கான பதில சரியா தெரிஞ்சுட்டு போயிடலாம். முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சுமார் 200 வருஷத்துக்கு முன்னால உயிரினங்களினுடைய பரிணாம கோட்பாடுகளை கண்டுபிடிச்ச சார்லஸ் டார்வின் அப்படிங்கிற ஒருத்தர் என்ன பண்றாருன்னா, தன்னோட வாழ்க்கையில ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு அப்படியே திணறி போய் நிக்கிறாருங்க. ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் அவருக்கு வருது. அப்ப இதை என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அது என்ன முடிவு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னோட வாழ்க்கையில நாம கல்யாணம் பண்ணிக்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு பெரிய யோசனையில இருக்கிறாரு. இவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம என்ன பண்றாருன்னா, ஒரு பேப்பரையும் பேனாவையும் எடுத்து உட்கார்ந்து எழுத ஆரம்பிக்கிறார். நம்ம கல்யாணம் பண்ணினா நமக்கு என்ன நல்லது நடக்கும், நம்ம கல்யாணம் பண்ணல அப்படின்னா இதனால என்ன விளைவுகள் நடக்கும் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் 2 பக்கமும் 2 பேப்பர்ல எழுத ஆரம்பிக்கிறாரு. சோ இதை மறுபடி மறுபடியும் அவர் படிச்சு பாக்குறாரு. ஒரு தடவைக்கு 9 தடவை. நல்லா ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. உயிரினங்களினுடைய பரிணாம கோட்பாடு அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, குரங்குல இருந்துதான் மனுஷன் வந்தாங்க அப்படிங்கிற ஒரு கண்டுபிடிப்பு. அதாவது மக்களினுடைய மிகப்பெரிய நம்பிக்கையா இருந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல முதல் முதல்ல மனுஷங்கள்லாம் எப்படி நம்பிக்கிட்டு இருந்தாங்கன்னா, கடவுள் தான் மனுஷங்களை படைச்சாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இருந்தாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்த புரட்டி போட்ட உயிரினங்களினுடைய பரிணாம கோட்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த கண்டுபிடிச்ச இந்த மனுஷனுக்கு தன்னோட வாழ்க்கையில கல்யாணம் பண்ணிக்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தேகத்தை தீர்க்கவே முடியல. அதுக்காக இவர் வந்து உட்கார்ந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாருங்க. பாவம் அவர் மட்டும் என்ன பண்ணுவாரு, அவரும் சாதாரண மனுஷன் தானே. எல்லா மனுஷங்களுக்குமே எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் தன்னுடைய பர்சனல் வாழ்க்கை அப்படின்னு வந்துட்டா அந்த இடத்துல ஒரு சில குழப்பங்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். சோ இந்த இடத்துல இவர் சாதாரணமான மனுஷன் தானே, அவரும் பாவப்பட்ட ஆண் ஜென்மம் தானே. அவர் என்ன பண்றாரு, உட்கார்ந்து அந்த பேப்பர்ல எழுதுனதை ஒரு தடவைக்கு 100 தடவை படிச்சு பாக்குறாரு. படிச்சு பார்த்துட்டு சரியான முடிவு எடுக்கிறாரு. அவரு கல்யாணம் பண்ணினாரா இல்லையா அப்படின்னு நான் கடைசியில சொல்றேங்க. சோ உங்களோட வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு விஷயத்த நாம முடிவெடுக்கணும், இந்த இடத்துல எனக்கு சந்தேகமா இருக்கு, குழப்பமா இருக்கு அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்க அப்படின்னா கவலையே படாதீங்க. இன்னைக்கே ஒரு பேப்பரையும் பேனாவையும் எடுங்க. நீங்க என்ன செய்ய போறீங்களோ அந்த விஷயத்தினுடைய அந்த மூலக்கூறுகளை எழுதுங்க. இதை பண்ணினா இது நல்லது நடக்கும், இல்ல இதனால ஏதாவது கெட்டது நடக்குமா அப்படின்னு உட்கார்ந்து ரெண்டு பக்கமும் எழுத ஆரம்பிங்க. ஒரு தடவைக்கு 10 தடவை 1000 தடவை கூட அந்த விஷயத்த செய்யறதுக்கு முன்னால உட்கார்ந்து நல்லா படிச்சு பார்த்துட்டு யோசிச்சு அதுக்கப்புறமா முடிவெடுங்க. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு செஞ்சுட்டோம் அப்படின்னா ஒருவேளை அது நெகட்டிவா போயிடுச்சு அப்படின்னா அதையும் நீங்க தான் சமாளிக்கணும். பாசிட்டிவா வந்துச்சு அப்படின்னா சந்தோஷம்தான். ஒருவேளை அது சரியா நடக்கல அப்படின்னா அதையும் சமாளிக்க கூடியது நீங்க தான். அதனால உங்க வாழ்க்கையில எடுக்கக்கூடிய அத்தனை முடிவுகளுக்கும் அத்தனை விளைவுகளுக்கும் நீங்க தான் பொறுப்பு, நீங்க தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. அதனால முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னால ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சு நீங்களே முடிவெடுங்க. இது முதல் ரகம். ரெண்டாவது ஒரு விஷயம், ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில நாம முடிவெடுக்கிறதுக்கு திணறிக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்துல இங்க உளவியல் நிபுணர் அப்படின்னு சொல்லக்கூடிய டாக்டர் கேரி கிளீன் அப்படிங்கிற ஒருத்தர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க கலவையான மனுஷங்க கிட்ட ஐடியாஸ் கேளுங்க அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னால உங்களை சுத்தி இருக்கிற நிறைய பேருக்கிட்ட இதை செய்யலாமா வேணாமா அப்படின்னு ஐடியா கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க கருப்பா இருக்கலாம், சிகப்பா இருக்கலாம், அவங்க வாழ்க்கையில அவங்க ஜெயிச்சிருக்கலாம், தோத்து இருக்கலாம், அவங்க எப்படி வேணாலும் இருக்கலாம். நிறைய பேர்கிட்ட அதை பத்தின ஐடியாஸை கேளுங்க. ஸோ நீங்க கேட்கும் போது ஒரு விஷயத்தை என்னுடைய பர்சனலா நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க கேட்கும் போது இதை நான் செய்ய போறேன் அப்படின்னு கேட்காதீங்க. ஒரு விஷயத்த செஞ்சா விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு மட்டும் கேளுங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு வீடு கட்ட போறேன், இந்த இடத்துல கட்ட போறேன், இது கட்டுனா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி நீங்க அடுத்தவங்க கிட்ட கேட்கும் போது உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுடைய நலன் விரும்பிகளா இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்க செய்யற அந்த விஷயத்தை கெடுக்கிறதுக்காக இங்க நிறைய பேர் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா, இந்த இடத்துல ஒரு வீடு கட்டலான்னு இருக்கிறாங்க எனக்கு தெரிஞ்சவங்க, அது நல்லா இருக்குமா, இந்த இடத்துல கட்டினா நல்லா இருக்குமா, எப்படியெல்லாம் கட்டலாம், ஏதாவது ஐடியா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுவான ஒரு கருத்துக்களை மத்தவங்க கிட்ட இருந்து கேதர் பண்ணுங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னா, நிறைய பீப்புள்ஸ் உங்களை சுத்தி இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட இருந்தெல்லாம் நீங்க ஐடியாஸை வந்து கேட்டு வாங்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில அதை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நீங்க வந்து முடிவு எடுக்கிறது நீங்களா தான் இருக்கணும். ஐடியாஸ் வந்து மத்தவங்க கிட்ட கேட்டா கூட முடிவுகள் நீங்க தான் எடுக்கணும். அப்போ அடுத்தவங்க கிட்ட இருந்து கேட்கக்கூடிய அந்த ஐடியாஸ்ல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த ஒரு விழிப்புணர்வு இருக்கும் பாத்தீங்களா. எப்பயுமே நம்ம அடுத்தவங்க கிட்ட இருந்து கேட்கும் போது மோர் தென் ஒன் பீப்புள்ஸ் வந்து நம்மளுடைய லைஃப்ல நிறைய விஷயங்களை அனுபவிச்சிருப்பாங்க. அந்த அனுபவத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த விஷயங்கள் கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில நல்லதா தாங்க இருக்கும். கண்டிப்பா நல்ல முடிவுகளா தான் இருக்கும். ஸோ நான் உங்ககிட்ட சொன்னேன் பாத்தீங்களா, இங்க சார்லஸ் டார்வின் அப்படிங்கிறவரு தன்னுடைய வாழ்க்கையில கல்யாணத்துக்காக பண்ணலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு. அவருடைய வாழ்க்கையில அவர் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய அத்தை பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு குழந்தை 2 குழந்தை இல்லைங்க, 10 குழந்தைய பெத்துக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கைய சந்தோஷமா அனுபவிச்சுக்கிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருந்தாரு. அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையில நாம என்ன பண்ணணும் அப்படின்னு நாம ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சு முடிவு பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா அது பாசிட்டிவா தாங்க இருக்கும். இங்க ஒரே ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பேசுற வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, அது எப்போதுமே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. அது ஒரு ஏணிப்படி மாதிரி. நீங்க பேசுற வார்த்தைகள் அது என்னைக்குமே நம்மளை ஏத்தி விட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நாம பேசுற வார்த்தைகள் அதை பயன்படுத்துற விதத்தை பொறுத்து நம்மளை ஏத்தியும் விடும் இறக்கியும் விடும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு பேசும்போது வார்த்தைகளை தெளிவா கையாள பழகிக்கோங்க. வாழ்க்கை சில பேரை ஏண்டா சந்திச்சோம் அப்படின்னு நம்மளை நினைக்க வைக்கும். இன்னும் சில பேரை இவங்களை இத்தனை நாளா நாம ஏன் சந்திக்காத இருந்தோம் அப்படின்னு நினைக்க வைக்கும். ஆக மொத்தம் இந்த வாழ்க்கை என்ன பண்ணும்னா, சில மனுஷங்களை வகை வகையா நமக்கு வந்து டிஃபைன் பண்ணி காட்டும். அதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நாம தான் வாழ ஆரம்பிக்கணுங்க. சில பேர் மேல நம்ம எவ்வளவுதான் பாசம் வச்சாலும் குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு இந்த காலம் நமக்கு உணர்த்திடுங்க. இதுதான் மனுஷங்களுடைய கேரக்டர் அப்படின்னா அதுதாங்க. நீங்க யாரோ நான் யாரோ, நீ மூணாவது மனுஷன் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துருவாங்க. அதனால யார் மேலையுமே ரொம்ப அட்டாச்மெண்டா இருக்காதீங்க. ஒரு அளவுக்கு பாசம் வைங்க. அளவுக்கு மீறி நீங்க பாசம் வச்சுட்டீங்க அப்படின்னா கடைசியில அது வேஷம் அப்படின்னு தெரிஞ்சுட்டா உங்களால தாங்க முடியாது. பார்த்து பத்திரமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நடந்துக்கோங்க. இங்க எறும்பு புத்து இருக்கு பாத்தீங்களா, இந்த எறும்பு புத்துக்கு என்னதான் நீங்க இனிப்பை கொட்டுனாலும், பாம்பு புத்துக்கு என்னதான் நீங்க பாலை ஊத்துனாலும், அது பக்கத்துல போய் நீங்க நின்னீங்கன்னா அது உங்களை கடிக்கத்தான் செய்யும். அதே மாதிரிதான் மனுஷங்களுடைய வாழ்க்கையும். என்னதான் உங்க வாழ்க்கையில அவங்க கெட்டவங்கன்னு தெரிஞ்சும் அவங்களுக்கு நாம நல்லது செஞ்சோம்னா அவங்க பதிலுக்கு நம்ம நல்லது தான் செய்வாங்க அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். நீங்க யாருக்கும் எதுவும் செய்ய வேணாம்னு நான் சொல்லலைங்க. நாம செய்யக்கூடிய விஷயம் கரெக்டானவங்களுக்கு நல்லது தான் செய்யறோமா அப்படின்னு யோசிச்சு அதுக்கப்புறமா செய்யுங்க. ஏன்னா நாம சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபா பணமும் சும்மா யாரும் நம்மளுக்கு தூக்கி கொடுத்துரு கிடையாது. எல்லாமே நாமளும் உழைச்சு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணமா இருந்தாலும் சரி, அது அன்பு பாசமா இருந்தாலும் சரிங்க, நீங்க வந்து எல்லார்கிட்டையும் தூக்கி கொடுத்துடணும்னு நினைக்காதீங்க.
கடைசியில அதுவே உங்களுக்கு வினையா வந்து நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க. இங்க பல கேள்விகளுக்கு ஒரே ஒரு பதில். நீங்க ஒருத்தவங்க கிட்ட கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க, என்னப்பா இது கரெக்டா தப்பா அப்படின்னு 100 கேள்வி கேட்பீங்க. அதுக்கு ஒரே ஒரு பதில், ஆ ஆஹா அப்படின்னு ஒத்த வார்த்தையில பதில் சொல்லி முடிச்சிருவாங்க. அந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க நிராகரிக்கப்படுறீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ அவங்களாம் வாயை திறந்து நீ போய் தொலை அப்படின்னு சொல்றதுக்கு முன்னால நாமெல்லாம் அந்த இடத்துல இருந்து விலகி வந்துடுறது நமக்கு கௌரவமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம சொல்லிடுங்க. உங்க வாழ்க்கையில எதை வேணாலும் நீங்க வந்து தொலைச்சிடலாம், ஆனா உங்க கனவை மட்டும் தயவு செஞ்சு தொலைச்சிடாதீங்க. அதனுடைய வலி இருக்கு பாத்தீங்களா, அது ஆயுள் வரைக்கும் நமக்கு நீடிச்சுக்கிட்டே இருக்கும். இதுதான் 100% உண்மை. வாழ்க்கையில நீங்க யாருக்காக வேணாலும் எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்து வாழ்ந்திருக்கலாம், ஆனா என்னைக்குமே உங்களுடைய கனவுகளை தொலைச்சிக்கிட்டு வாழாதீங்க. அது ஒரு வாழ்க்கையே கிடையாது. ஸோ இந்த வீடியோவில் நான் எங்க ஆரம்பிச்சேன் அப்படின்னா, உங்க வாழ்க்கையில நீங்க முடிவுகள் எடுக்கிறதுக்கு திணறும் போது இந்த வீடியோவை பாருங்க அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.